தன் தோட்டத்தில் சோள கொள்ளையில் சோளம் பயிரிட்ட போது விளைச்சலுக்கு வந்த சோளத்தை காப்பதற்காக வில்வார்களை கொண்டு கிளிகளை விரட்டிய சம்பவங்களும் தான் வீரப்பனாருக்கு முதலில் குறிபார்க்க கற்றுக் கொடுத்தது என்று. தன் தகப்பனாரிடம்தான் முதன் முதலாக துப்பாக்கி பயிற்சியை மேற்கொள்கிறார். யானை சுடுதலில் இந்த ஒற்றை குழல் துப்பாக்கி என்பது மிக அசாத்தியமானது. ஏன்னா யானையை வீழ்த்துவது என்பது சாதாரண குண்டுகளால் வீழ்த்திவிட முடியாது. ஒற்றை குழல் துப்பாக்கியில் இருக்கிற அந்த பெரிய தோ தோட்டா அந்த நெத்தி பொட்டில் அடித்தா தான். புதிய நண்பர்கள் வருகை. பொதுவாக Tamil தேசிய மீட்சிப்படை, தமிழ்நாடு விடுதலைப்படை போன்ற தோழர்கள் காடுகளுக்குள் வருகிற போது ஆயுதங்கள் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் ஈரோடு மாவட்டம் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்திற்குள் புகுந்து திருநாத்திரி துப்பாக்கி இருக்கிறது என்று தவறான தகவல்களை கொடுத்த காரணத்தால் அதை நம்பி சென்ற வீரப்பனார் படை, இவை சாதாரண துப்பாக்கிகள், அந்த துப்பாக்கிகளின் நுனியில் விஷக்கத்திகளை அரசாங்கம் பொருத்தியிருக்கும். இந்த கத்திகள் கையில் எங்கேயாவது கிழித்து விட்டால் அதற்கு மருத்துவம். வீரப்பனார் அவர்கள் தன் வாழ்வியலில் என்னென்ன துப்பாக்கிகளை எல்லாம் கையாண்டார், எவ்வாறு அவர் பயன்படுத்தினார் என்பதை பற்றி பார்த்தோமேனால், சிறிய வயதில் வில்வார் கொண்டு சிட்டுக்குருவிகளை விரட்டியதும், தன் தோட்டத்தில் சோள கொள்ளையில் சோளம் பயிரிட்ட போது விளைச்சலுக்கு வந்த சோளத்தை காப்பதற்காக வில்வார்களை கொண்டு கிளிகளை விரட்டிய சம்பவங்களும் தான் வீரப்பனாருக்கு முதலில் குறிபார்க்க கற்றுக் கொடுத்தது என்று சொன்னார்.
வந்து சர்வீஸ் வந்து
தன்னுடைய தகப்பனார் கூசே முனுசாமி அவர்கள் பரம்பரை பரம்பரையாக வேட்டையாடுதல் தொழிலில் ஈடுபட்டதால் எப்பொழுதும் அவர்கள் வீட்டில் கட்டை துப்பாக்கி என்று சொல்லக்கூடிய நாட்டு துப்பாக்கி வீட்டிலே வைத்திருப்பார்கள், ஒற்றை குழல் துப்பாக்கி. தன் தகப்பனாரிடம்தான் முதன் முதலாக துப்பாக்கி பயிற்சியை மேற்கொள்கிறார். ஒத்த அந்த ஒற்றை குழல் துப்பாக்கியில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று தோட்டா போட்டு அடிக்கிற ஒற்றை குழல் துப்பாக்கி இருக்கும், இன்னொன்று கட்டை துப்பாக்கி என்று சொல்லக்கூடிய நாட்டு துப்பாக்கி. இது வந்து நமாச்சாரம், கருமருந்து, பாஸ்பரஸ் போன்ற தேங்காய் மஞ்சளம் போட்டு இடித்து அது ஈயக்குண்டுகளை உள்ளே போட்டு அதுக்கு அந்த துப்பாக்கி தான் இன்றைக்கும் கிராமங்களில் வந்து உரிமை பெற்ற துப்பாக்கிகளாக காட்டு ஓரத்தில் வாழக்கூடிய மக்கள் வைத்திருக்கிறார்கள்.
அதாவது அவங்க அந்த மாதிரி அது ஒரு ஜென்ரேட்டர்
இதைத்தான் வீரப்பனாருடைய தகப்பனார் கூசி முனுசாமியும் வைத்து அவருடைய வேட்டைக்கு பயன்படுத்தி வந்தார்.
ஜனநாயகமே இல்லை நாட்டுல.
முதன் முதலாக வீரப்பனார் பயன்படுத்திய துப்பாக்கி கட்ட துப்பாக்கி என்று சொல்லக்கூடிய ஒரு வகை தான். அந்த காலகட்டத்தில் இந்த கட்ட துப்பாக்கியெல்லாம் வந்து ஒகேனக்கல், சிங்காபுரம், இந்த பக்கம் மாதேஸ்வரமலை, ஒடுக்காப்பள்ளம் போன்ற பகுதிகள் நிறைய இடங்கள்ல அதை உற்பத்தி பண்ணியிருக்காங்க.
அந்த ஏரியாவில் ஏரியா
அது ஏதோ குடிசை தொழில் மாதிரி தான் அதை உற்பத்தி பண்ணியிருக்காங்க.
அதற்கு பிறகு நாளுக்கு நாளாக வளர்ந்து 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 வருகிற போது தான் அவர் கருங்கலூரை சேர்ந்த தன்னுடைய குருநாதராக இருந்த சேவிக்கவுண்டரின் மூலமாக ஒற்றைக்குழல் துப்பாக்கி எடுத்து பயிற்சிக்கு புறப்படுகிறார். யானை சுடுதலில் இந்த ஒற்றைக்குழல் துப்பாக்கி என்பது மிக அசாத்தியமானது. ஏன்னா யானையை வீழ்த்துவது என்பது சாதாரண குண்டுகளால் வீழ்த்திவிட முடியாது. ஒற்றைக்குழல் துப்பாக்கியில் இருக்கிற அந்த பெரிய தோ தோட்டா அது நெத்தி பொட்டில் அடித்தா தான் அந்த யானை விழுகும் என்பதை சேவி கவுண்டரிடமிருந்து தான் அந்த துப்பாக்கி பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவர் வைத்திருந்த கட்டை துப்பாக்கியை வைத்து கொண்டு தான் கொஞ்சம் காலம் அப்படியே ஓடியது. அதற்கு பிறகு சில ஃபாரஸ்டர்களை மிரட்டி அதற்கு பிறகு அவர் ஒற்றை குழல் துப்பாக்கியை வாங்குகிறார்.
கேட்கக்கூடிய கேள்வி அவர் எந்த
அப்படி ஒற்றை குழல் துப்பாக்கி வாங்கிய இடம் முதன் முதலாக மாதேஸ்வரமலை பகுதிக்கு கீழே இருக்கிற சில காட்டுப்பகுதிகளில் வேலை செய்த கர்நாடக காவல் கர்நாடகத்தினுடைய ஃபாரஸ்ட் அதிகாரிகளால் வைக்கப்பட்டிருந்த ஒற்றை குழல் துப்பாக்கி மிரட்டி பறித்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுகளில் பதிவாகியிருக்கிறது ராமபுரா காவல் நிலையத்தில்.
தெரியும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நாங்க என்ன பண்ணணும்னு நாங்க என்ன பண்ணணும் சொல்லி கொடுத்தது எந்த கிளாஸ் எந்த லைன்ல போகலாம், அந்த லைன்ல
இந்த மாதிரி துப்பாக்கிகள் தான் ஆரம்ப நிலையில் பயன்படுத்துகிறார். எப்போ அவர் வந்து மிகப்பெரிய இயந்திர துப்பாக்கிகளுக்கு பரிணமிக்கிறார் என்றால்,
உங்க டீம்ல எல்லாருமே
தினேஷ் என்கிற மாதேஸ்வரன் மலை இன்ஸ்பெக்டர் ஒகேனக்கலிலிருந்து கோபிநத்தம் வர்ற வழியாக வர்ற வழிகளில் காவிரி ஆற்றின் ஓரமாக இருக்கிற எஸ் பண்டிலை வைத்து வாதம் செய்கிறார்.
இப்போ சமீப காலமா தான் ரெண்டு வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்
அதில் ஐந்து காவலர்கள் இறந்து போகிறார்கள். அவர்கள் வைத்திருந்த எம்எம் சிக்ஸ்டீன் எயிட்டீன் ரைஃபிளை கைப்பற்றுகிறார்.
நம்மளும் அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா
அது மட்டுமல்ல, அவர்கள் வைத்திருந்த த்ரீ not three துப்பாக்கியும் அங்கே தான் கைப்பற்றப்படுகிறது. ராமபுரா காவல் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூற்றி ஒன்றுகளில் நடைபெற்ற போது தொண்ணூற்றி மூன்றுகளில் நடைபெற்ற போது அங்கே இரட்டை குழல் துப்பாக்கி மற்றும் ஒற்றை குழல் துப்பாக்கிகளை கொள்ளையிட்டார்கள் வீரப்பனார். அப்படித்தான் ஒற்றை குழல் மற்றும் இரட்டை குழல் துப்பாக்கிகளை பயன்படுத்த தொடங்கினார். அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் அவர் ரங்கசாமி ஓட்டு என்கிற இடத்திலே ஹரிகிருஷ்ணா சகில் அகமது போன்றோர்களை மொத்தம் முப்பத்தி எட்டு பேரை வதம் செய்த நிகழ்வில்தான் எஸ்எல்ஆர் போன்ற அதிநவீன ரக துமுக்கிகளை கைப்பற்றுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அந்த காலகட்ட பகுதியில் ஆயிரக்கணக்கான தோட்டாக்கள் அள்ளப்படுகிறது. அந்த அங்கே எடுக்கப்பட்ட துப்பாக்கி தான் வீரப்பனார் அவர்களிடத்திலே ஒரு எஸ்எல்ஆர், மேக்கம் ரங்கசாமிக்கு ஒரு எஸ்எல்ஆர், பேபி வீரப்பனுக்கு ஒரு எஸ்எல்ஆர். அது அல்லாமல் அண்ணன் சேத்துக்குளியாருக்கு த்ரீ not three துப்பாக்கி மட்டுமல்லாமல் எம்எம் சிக்ஸ்டீன் ரைஃபிள் போன்ற துப்பாக்கிகள் கைக்கு கிடைத்தது. அது அடுத்தடுத்த பரிணாமத்தின் வளர்ச்சியாக அது பார்க்கப்பட்டது. ஆக ஹரிகிருஷ்ணா சகில் அகமது படுகொலைக்கு பிறகுதான் இயந்திர துப்பாக்கிகளை கையிலே ஏந்திய வீரப்பனார் படை அதிதீவிர தாக்குதலுக்கும் அந்த துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டது.
இவங்க வந்து நீ என்ன
அதோடு நின்றுவிடவில்லை. புதிய நண்பர்கள் வருகை. பொதுவாக Tamil தேசிய மீட்சிப்படை, தமிழ்நாடு விடுதலைப்படை போன்ற தோழர்கள் காடுகளுக்குள் வருகிற போது ஆயுதங்கள் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் ஈரோடு மாவட்டம் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்திற்குள் புகுந்து
அவர் வந்து
திரிநாத்திரி துப்பாக்கி இருக்கிறது என்று தவறான தகவல்களை கொடுத்த காரணத்தால்
சொல்றாரு, நான் பாத்தி வரும்போது அவர்
அதை நம்பி சென்ற வீரப்பனார் படை வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்திற்குள் புகுந்து அதிரடி தாக்குதலை நடத்தி பதிமூன்று துப்பாக்கிகளை கொள்ளையடித்தார்கள்.
என்ன கேக்குறீங்க? நீங்க வந்து பாக்கெட் ட்ரெஸ் இவ்வளவுதான், பாக்கெட் ட்ரெஸ் இவ்வளவுதான் நீங்க போட்டுருக்கீங்க.
இந்த பதிமூன்று துப்பாக்கிகளும் ஃபோர் டென் நானூற்றி பத்து ரக துப்பாக்கிகளாகும்.
இந்த கேஸ்ல ஏ பிளஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு என்ன சொல்றீங்க?
இவை சாதாரண துப்பாக்கிகள்.
பக்கத்துல போய் பேசுறீங்க.
அந்த துப்பாக்கிகளின் நுனியில் விஷக்கத்திகளை அரசாங்கம் பொருத்தியிருக்கும்.
அந்த அளவுக்கு ரொம்ப மோசம்.
இந்த கத்திகள் கையில் எங்கேயாவது கிழித்து விட்டால் அதற்கு மருத்துவம் அரசு மருத்துவமனைகளில் மட்டும்தான்.
அப்ப இந்த
ஆகையால் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட பதிமூன்று துப்பாக்கிகளை உடனடியாக பெரியதண்டா வனப்பகுதிக்குள் கொண்டு வந்து அந்த துப்பாக்கிகளில் பொருத்தப்பட்டிருந்த விஷக்கத்திகள் அனைத்தையும் அங்கேயே கலட்டி ஒரு குழி நோண்டி அதற்குள் பத்திரமாக புதைத்தார்கள்.
சட்டம் அப்படியே சொல்றேன். என்ன பண்றது? அக்யூஸ் கூப்பிட்டு நேரம் நம்மளோட ஹேண்ட் ஓவர் பண்றோம்.
அதற்கு பிறகு ஃபோர் டென் துப்பாக்கிகள் தான் அங்கு அதிகமாக வைத்திருந்தார்கள்.
அப்படி அந்த மாதிரி தான் நாங்களாம் பழகணும். வந்து இவங்க தான் பண்ணானுங்க, கூட ஒரு நாலு பேர் இருக்கான், அவன் வந்து ஓடி போயிட்டாங்க,
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரம் ஆண்டுகளில் Tamil தேசிய மீட்சிப்படை, தமிழ்நாடு விடுதலைப்படை போன்ற அமைப்பு தோழர்கள் கணிசமாக காடுகளுக்குள் வலம் வந்ததற்கு பிறகு சின்ன சின்ன நிகழ்வுகள் அங்கே நடந்தேறியது.
ஒன்னே ஒண்ணு அன்னைக்கு மட்டும் அது அதுக்காக உங்களுக்கு வேற எதாவது நீங்க பண்ணீங்கன்னா நீங்க அடிப்பீங்கன்னு சொல்லி பயப்படுவாங்க, அதுதான் வருவாங்க. நீங்க எனக்கு செஞ்ச மாதிரி எங்களை விட்டாங்க, அதுக்கு எனக்கு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அடிக்காதீங்க, நீங்க ரிமாண்ட் மூணு நாள் போட்டு கேஸ்
ராஜ்குமார் அழைத்து அவர் விடுதலை செய்யப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாடு விடுதலைப்படையை சேர்ந்த தோழர்கள் ஆங்காங்கே காவல்துறையால் கண்காணிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு சிறைப்படுத்தப்படுகிறார்கள்.
அப்படி சரி, அந்த மீதி நாலு பேர் நான் தேடி போடுவாங்க.
இந்த காலகட்டத்தில் வீரப்பனாருக்கு புதிய ரக துப்பாக்கிகள் வேண்டும் என்று ஆசைப்பட்ட வீரப்பனார் அவர்கள்
ஏய் மெயினாலே போயிட்டா கலெக்டரா இருக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவரே அவர் காலையே வந்து இறக்கி
ஏகே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி வேண்டும் என்று தொடர்பெடுத்து அன்றைக்கு தமிழ்நாடு விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இன்றும் இருக்கிற சுப இளவரசன் டீமிலிருந்து தான் ஏகே ஃபார்ட்டி செவன் என்கிற துப்பாக்கி பதிமூணு லட்சத்திற்கு விலை பேசி வாங்கப்பட்டது.
நைட்டு உங்களுக்கு டென்ஷன் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன் அடுத்த நாள் கோர்ட்ல தானே போனோம். ஆனா அவன் கன்வின்ஸ் பண்ணி நம்ம கூப்பிட்டு அடிக்கூடாது. அதெல்லாம் அப்போ உள்ளது அது வந்து கை
ஆனால் அதற்கு அது வந்து செயலற்று போனதாக பிறகு நாம் சிறையில் இருக்கும்போது தெரிந்து கொண்டோம்.
அவன் யோசிச்சு பார்க்கறான், யார் போனா அடி இல்லாம இருக்கும், இவங்க எப்படியாவது நம்மள அடிச்சுதான் கை இல்லாம வச்சுருவாங்க, எதுக்கு அது வாழாம
ஆக இப்படித்தான் அவர் படிப்படியாக ஒவ்வொரு துப்பாக்கியையும் கையாண்டு கடைசியில் ஏகே ஃபார்ட்டி செவன். இதோடு மட்டுமல்ல, வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் எடுக்கப்பட்ட அதிநவீன ரக கை துப்பாக்கியும் அங்கே கையெறி குண்டுகள் ரெண்டையும் எடுத்தார்கள்.
நமக்கு என்ன ஒரு டென்ஷன் அக்யூஸ் கமிஷனர் வரைக்கும் தெரிஞ்சு நம்ம அக்யூஸ் ஆகிடலாம்.
அந்த ரெண்டு கையெறி குண்டுகளும் தான் எப்பொழுதும் சேத்துக்குளியார் தன் இடுப்பிலேயே கட்டி வைத்திருந்தார். இப்படித்தான் அவர்களுடைய அணுகுமுறையாக வந்தது. பொதுவாக அந்த கட்டை துப்பாக்கி என்று சொல்லக்கூடிய யானை சுடும் துப்பாக்கிகளுக்கு குண்டுகளை ஈயங்களை வரவழைத்து காடுகளுக்குள்ளேயே வைத்து அதை மென்மையாக உருட்டி, அதாவது தட்டிலே வந்து அந்த ஈயங்களை போட்டு காய்ச்சி தண்ணீராய் உருக்கி அதை அழகாக உருண்டையாக உருட்டி அதை எடுப்பார்கள்.
இதெல்லாம் நீ போட்டு வாங்காத, நீ வந்து சண்டை போடாத. வார்த்தை எப்படி சண்டை நம்ம ஒரு வார்த்தையை சொன்னா அவர் சொன்னாலும் இவர் சொன்னாலும்
இப்படித்தான் வீரப்பனார் வைத்திருந்த துப்பாக்கிகள் வேலை செய்தது. இப்படித்தான் துப்பாக்கிகளும் அவருக்கு கிடைத்தது. எங்கேயும் அவர் வெளிநாடுகளில் போய் விலை பேசி வாங்கவில்லை. எதிரணி காவலர்களை சுட்டு வீழ்த்தி அவர்களிடமிருந்த துப்பாக்கியிலேயே கைப்பற்றி அதையே தனக்கு வாழ்நாள் ஆயுதமாக வைத்திருந்தார் என்பதுதான் வரலாறு. வணக்கம்.